வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம அடுக்குத்தொடர் மற்றும் இரட்டை கிளவி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல வந்து அடுக்குத்தொடர் பற்றி நம்ம பார்க்கலாம். அது எப்படி வரும், எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறத பற்றியும், இரட்டை கிளவிங்கிறது எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றியும், இதுக்கு ரெண்டும் உள்ள ஒற்றுமை வேறுபாடு எப்படி இருக்கணுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதாவது அடுக்குத்தொடரும் இரட்டை கிளவியும் பார்த்தீங்கன்னா இரண்டு வார்த்தைகள் அல்லது வாக்கியங்கள் வந்து வார்த்தைகள் வந்து அடுத்தடுத்து வரும், சொற்கள் வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வருக வருக, வெற்றி வெற்றி, ஐயோ ஐயோ, வாழ்க வாழ்க, மெல்ல மெல்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சடசட, குடுகுடு, மடமட, கடகட, கலகல, இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். இதில் அடுக்கு தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரித்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அர்த்தம் இருக்கு, உண்டு. அதாவது வந்து வருக வருகங்கிறத பிரித்து வருக அப்படின்னு படிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. வெற்றி வெற்றிங்கிறத வெற்றின்னு படிச்சீங்கன்னா தனி அர்த்தம் உண்டு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே. ஆனால் இரட்டை கிளவியில் வந்துட்டு நீங்கள் வார்த்தைகளை பிரிச்சிங்கன்னா அதுக்கு வந்து அர்த்தம் கிடையாது. அதாவது சடசட குடுகுடு அப்படிங்கிறத வந்து இப்போ சடை அப்படின்னு தனியாக பிரிச்சிங்கன்னா அது எந்த அர்த்தமும் கிடையாது. குடு அப்படிங்கிறதுக்கு எந்த அர்த்தம் கிடையாது. மடனா அர்த்தம் கிடையாது, கடைனா அர்த்தம் கிடையாது, கலைனாலும் அர்த்தம் கிடையாது. அதாவது நீங்கள் ரெண்டையும் சேர்த்து எழுதுனாதான் அதுக்கு அர்த்தம். தனித்தனியாக பிரித்து எழுதுனீங்கன்னா அதுக்கு அர்த்தம் கிடையாது. இதனுடைய இது என்ன கிடைக்கும், இரட்டை கிளவியோட வேலை என்ன கிடைக்குன்னா, நீங்கள் செய்கிற வேலையை வந்து இன்னும் அதாவது மெருகேற்றி சொல்றதுக்கானது. அதாவது வந்து மழை பெய்தது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக சடசடவென்று மழை பெய்ததுன்னா அந்த மழை வேகமாக பெய்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இன்னும் உதாரணப்படுத்தி அதை உப்புமைப்படுத்தி நீங்கள் வந்து சொல்றீங்க. அடுத்து குடுகுடு அப்படின்னா இப்போ கண்ணன் குடுகுடுவென்று ஓடினான் அப்படின்னா கண்ணன் எப்படி ஓடினா, வேகமாக ஓடனா அப்படின்னு சொல்றதை வந்து குடுகுடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். இரட்டை கிளவியை வந்து நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இது வந்து நம்மளுடைய இலக்கணத்திலே இருக்கு. அதை வந்து நம்ம இந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறோம். இப்போ அடுக்கு தொடருக்கு உதாரணத்தை பார்க்கலாம். அடுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் அப்படிங்கிறதுல வந்து வருக வருக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். இப்போ இன்னொரு உதாரணமும் பார்க்கலாம். வெற்றி வெற்றி அப்படிங்கிறதுக்கு வந்து பூப்பந்தாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் வெற்றி வெற்றி என்று வாழ்த்து கரகோஷம் எழுப்பினார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இரட்டை கிளவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மழை எப்படி பெய்தது, சரசரவென பொழிந்தது. சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ கண்ணன் குடுகுடுவென்று ஓடினான்.
பார்த்தீங்கன்னா மடமட அப்படின்னா மரம் மடமடவென்று விழுந்தது. கடகட என்றால் என்னன்னா புகைவண்டி கடகடவென்று தண்டவாளத்தில் ஓடியது. கலகல என்றால் வள்ளி கலகலவென்று சிரித்தாள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்கிற வார்த்தைகளை வந்து அதை இன்னும் மேல் அது எப்படி சொல்கிறதுனா ஒப்புமை ஓமைப்படுத்தி நம்ம சொல்கிறது தான் வந்து இதை எளிமையாக சொல்கிறது. இந்த மாதிரி வந்து இரட்டை கிளவியை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? நீங்கள் இப்போ திரும்ப இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த காணொலியை திரும்ப பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த வலையொலியை தொடர்ந்து பாருங்கள். எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.